Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொடநாடு கொலை கொள்ளை விவகாரம் குறித்து பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்துட்டு இருக்கு. இதுல வந்து ஜெயலலிதாவோட பங்களால சில முக்கியமான ஆவணங்கள் வந்து திருடியிருக்காங்க. அதை மறைக்கிறதுக்காண்டி தான் இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்ட ஐந்து பேர் வந்து மர்மமான முறையில இறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முக்கிய குற்றவாளியான சயந்த் வந்து டெல்லியில நடந்த செய்தியாளர்கள் சந்திப்புல இந்த கொலை கொள்ளை விவகாரம் குறித்த பின்னணியை பத்தி சொல்லியிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த விஷயம் குறித்து பிரபல புலனாய்வு பத்திரிகையோட முன்னாள் ஆசிரியரான மேத்யூஸ் தான் வந்து சில முக்கியமான ஆவணப்படங்களை வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயம் அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து Stalin வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கொடநாடு விவகாரம் குறித்து மத்திய அரசானது சிறப்பு விசாரணை ஆணையம் அமைச்சு விசாரணை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயத்துக்கும் எனக்கு எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்பனா நீதி விசாரணைக்கு உட்படுத்த வேண்டியதானே அப்படின்னு வந்து Stalin கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது சம்பந்தமா Stalin வந்து தமிழக ஆளுநர் பன்வாரிலாலை சந்திச்சு முறையிட போறதா இருக்காங்களாம். அப்ப வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான ஆதாரங்களையும் கொடுக்க இருக்காங்க. குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் கிட்டையும் இது சம்பந்தமா முறையிட இருக்காங்களாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டிராபிக் ராமசாமி கொடநாடு விவகாரம் குறித்து சிபிஐக்கு வந்து இந்த விவகாரத்தை வந்து மாத்தணும், சிபிஐ விசாரணை நடத்தணும் அப்படின்னு வந்து சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல தரப்பினரும் வந்து செயல்பட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் நெருக்கடியும் கொடுத்திருக்கு. ஸோ இதனால எடப்பாடி பழனிசாமி மிகுந்த ஒரு பதற்றத்துல இருக்காங்களாம். ஸோ இது குறித்து எடப்பாடி பழனிசாமியோட அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.